Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. இந்த பீட்ரூட்டை வச்சு பலவிதமான ரோஜா செடிகளை எப்படி பூக்க வைக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பொதுவாகவே ரோஜா செடிகள் ஒரு தடவை பூத்து முடிஞ்சிச்சுன்னா அடுத்த இலைகள் வரத்துக்கு ரொம்ப டைம் எடுக்குங்க. இலைகள் நல்லா வந்தால் தான் அது பலவிதமான கிளைகள் விட்டு மொட்டுக்கள் அதிகம் வச்சு நம்மளுக்கு அதிக பூக்களை வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த ஒரு ரோஜா செடியில பாருங்க, நிறைய மொட்டுக்கள் இருக்கு. ஆனா இந்த செடியில அதிக பூச்சிகள்ங்க. கீழ் நோக்கி இன்னொரு பசல் ஷூட்டு இந்த ரோஜா செடியில வர ஆரம்பிச்சிடுச்சு. நான் இப்ப காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அதுதான். இருந்தாலும் இதுல இலைக்கு பின்னாடி கருப்பு கருப்பா கருப்பு கருப்பா பொட்டு பொட்டா ஏகப்பட்ட பூச்சிகள் வருது. அதை வந்து நம்ம சரி செய்யணுங்க. அடுத்ததா பாருங்க, காஷ்மீரி ரோஸ். இதுல அந்த ஒரு ரோஜா செடியில பூச்சிகள் காமிச்சோம் பார்த்தீங்களா, அதுதான் இப்போ ஆரம்பம். அதை சரி செய்யாம விட்டுட்டா மற்ற எல்லா ரோஜா செடிகளுக்கும் ஒன்று ஒன்றா பரவி எல்லா ரோஜா செடிகளும் இல்லாமே போயிடுங்க. அதனால தான் நான் ஒன்னொரு செடியா காமிக்கிறேன். இந்த காஷ்மீரி ரோஸ் இலைகள்லாம் பாருங்க, இது பனியை அதிகம் விரும்பக்கூடிய ஒரு செடி தான். இருந்தாலும் ரொம்ப பனி ரொம்ப தண்ணி தேங்கி நின்றுச்சுன்னா தொட்டில இலைகள்லாம் மஞ்சள் அடிச்சு போயிடும். ஒவ்வொரு ரோஜா செடியும் ஒவ்வொரு ரகங்க. ஒன்னொன்னு பத்தி புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை வளர்க்கும் போதுதான் அதை சரியா நம்ம வளர்க்க முடியும். ஆரஞ்சு நிறத்துல பூக்கக்கூடிய ஸ்டார் ரோஸ் வெரைட்டிங்க இது. ரோஜாலேயே பல வெரைட்டி இருக்குங்க. செவன் டே ரோஸ் எப்படி இதில் மடக்கி மடக்கி அப்படியே பூத்ததுக்கு அப்புறம் செடியில நிற்குமோ அந்த மாதிரி ஒரு ஆரஞ்சிஷ் வெரைட்டி இது. இதுலேயும் கிளைகள் வளர்ந்து அதுல பக்க கிளைகள்லாம் நல்ல மெரூன் கலர்ல அழகா வந்துட்டு இருக்கத பாக்குறீங்க. எந்த ஒரு ரோஜா செடியுமே நீங்க உரங்கள் கொடுக்கறதுக்கு முன்னாடி பூச்சிகள் இருக்கான்னு இலையை திருப்பி திருப்பி அவசியம் செக் பண்ணிடுங்க. அப்படி இருந்தா அதை உடனே நீக்கிடுங்க. அதை நீக்காம உரம் கொடுக்கறதுனால எந்த பிரயோஜனமும் நம்மளுக்கு கிடைக்க போறது இல்லைங்க. இது வெள்ளை கலர்ல பூக்கக்கூடிய ஒரு பெங்களூர் ரோஸ் வெரைட்டி. கிட்டத்தட்ட எல்லா ரோஜா செடியுமே அந்த ஒட்டு ரகம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை ஒட்டு போட்டு வளர வைப்பாங்க நர்சரியில. அதை சுத்தி நூலோ ஏதோ மாதிரி ஒன்று சுத்தி வச்சிருப்பாங்க. அதை நம்ம எடுத்துட்டு அது மறையிற மாதிரி மண்ணு போட்டு ஒரு தொட்டியில வச்சுட்டாலே அதுல இருந்து பல கிளைகள் வருதுங்க. நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கிறது அந்த மாதிரி ஒரு ஒயிட் ரோஸ் வெரைட்டி தான். செடி எங்கேயோ இருக்கு, இன்னொரு கிளை எங்க இருந்தோ வந்திருக்கு பாருங்க.
ஸோ ரோஜா செடிக்கு அதிக கவனம் வந்து எப்போதுமே தேவைங்க. அந்த மாதிரி தேவைப்படுறதுனால தான் இத்தனை மொட்டுக்களை இந்த ரோஜா செடி வந்து கொடுத்துட்டு இருக்கு. இதே போல இது பக்கத்துலயும் ஒரு சிகப்பு கலர் பெங்களூர் ரோஸ் வெரைட்டிங்க, வேலண்டைன்ஸ் டேக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி. அதுலயும் எனக்கு அது வளர்ற கிளையை விட்டுட்டு அடிப்பகுதி மண்ணுல இருந்து இன்னொரு கிளை எனக்கு கிளம்ப ஆரம்பிச்சிருக்குங்க. அதை தான் நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமா பல இலைகள், பல கிளைகள், பல மொட்டுக்கள் ஆஹ் உங்களுக்கும் வரணும் அப்படின்னா அவசியம் இந்த பதிவுல நான் சொல்ற மாதிரி நீங்க எல்லா டிப்ஸையும் ஒன்னொன்னா ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் உங்களால இந்த பனிக்காலம் முடிஞ்சு உடனே அதிக வெயில் அடிக்க போதுங்க. அதையும் கடந்து நாம அடுத்த ஜூன் மழை பெய்ய போகுது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து கொண்டு போக முடியும். ஸோ இது ஒரு சந்தன கலர் வெரைட்டி. இது புஷ்ஷியா வளருங்க, கிளை மேல் நோக்கி போகாது, கீழேயே படர்ந்து படர்ந்து ரவுண்டா வந்து அதிக மொட்டுக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த செடியிலையும் பாருங்க, எந்த ஒரு பூச்சிகளுமே இல்லை. இது வரைக்கும் நான் பல்லாவரம் சந்தையில இருந்து வாங்கிட்டு வந்த எல்லா ரோஜா செடிகளுமே சரியா பூக்கிறதுனால இன்னொரு தடவை பல்லாவரம் சந்தை போய் ஐம்பது ரூபா செலவு பண்ணி ஐம்பது ரூபா ரோஜா செடி எனக்கு வாங்கணுங்கிற அவசியமே வரலங்க. அதனாலதான் நாங்க போகவும் இல்லை. இந்த ரோஜா செடியே ஒண்ணு பூத்தா அடுத்தது பூக்க ஆரம்பிக்குது, அடுத்தது பூத்தா இன்னொன்னு பூக்க ஆரம்பிக்குது. இந்த மாதிரி தொடர்ச்சியா வந்து நிறைய பூத்துக்கிட்டே இருக்கிறதுனால ரோஜாக்கள் வந்து என்னோட தோட்டத்துல அதிக அறுவடை எனக்கு கொடுத்துட்டு தாங்க இருக்கு. சரி வாங்க, இந்த பீட்ரூட் இதை பத்தி தான், இந்த ஃபெர்டிலைசரை பத்தி தான் நம்ம எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து இனிமே பேச போறோம். பீட்ரூட் பொதுவாகவே நிறைய பேருக்கு பொரியல் பிடிக்கவே பிடிக்காது. ஆஹ் சிலர் வீட்டுல செஞ்சாலும் அந்த பீட்ரூட் நிறையா ஆஹ் மீதி கிடக்கும். அந்த மாதிரி என் வீட்டுல இருந்த ஒரு பீட்ரூட்டை தான் நான் வந்து எடுத்திருக்கேங்க இந்த ரோஜா செடிக்காக. அது ஒண்ணு என்னோட ரெண்டு ரோஜா செடிக்கு பத்தலன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட என் ரோஜா செடிகளுக்கு நான் அந்த பீட்ரூட்டை உரமா யூஸ் பண்ணணும்னா எனக்கு மொத்தம் மூணு பெரிய சைஸ்ல தேவைப்படுங்க. இந்த பீட்ரூட்ல பெட்டாலைன் அப்படிங்கிற ஒரு பிக்மெண்டேஷன் இருக்குங்க. அதனால தான் அது பீட்ரூட் கலர்ல அப்படியே ரொம்ப பர்பிளே டார்க்காக இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. ஸோ அந்த பெட்டலைன் இருக்கிறதுனால தான் அந்த பீட்ரூட் வந்து நல்லா அந்த கலர்ல இருக்கு. சில சமயம் மாடி தோட்டத்தில் அந்த பீட்ரூட்டை வளர்க்கும் போது கலரே கொடுக்காது. அதாவது அந்த பீட்ரூட் கலராகவே இருக்காது, உள்ளெல்லாம் வெள்ளையா இருக்கும், சரியாவே நம்மளுக்கு வளராது. அதுக்கு காரணம் அந்த பிக்மெண்டேஷன் குறைபாடு தான். ஸோ அந்த பிக்மெண்டேஷன் அந்த பீட்ரூட்டுக்கு சரியாக கிடைக்கும் போது அது எப்படி நல்ல கலர் கொடுத்து நல்லா அழகாக வளருதோ அதை நீங்கள் நல்லா பொடிசி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. துருவுனா அதோட ஜூஸ்லாம் கீழே இறங்கிடும். எவ்வளோக்கு எவ்வளோ பொடிசாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ பொடிசாக கட் பண்ணி ஒவ்வொரு ரோஜா செடிகள் மண் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தேவையில்லாத செடிகள்லாம் நிறைய வளர்ந்துருக்கும். அதெல்லாம் எதுவுமே இல்லாத அளவுக்கு எடுத்துட்டு ஒரு கைவிதம் நீங்கள் தூவி தூவி விட்டுருங்க.
இந்த வெயில் காலத்துக்கு இதுதாங்க சரியா இருக்கும். அது அப்படியே அந்த மண்ணில் கிடந்து நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற அதோட பிக்மெண்டேஷன் பெட்டலைன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதோட சாறு வந்து மண்ணில் எல்லா பக்கமும் இறங்க தொடங்கும். ரோஜா செடி அதோட வேர் வழியாக அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இழுக்க தொடங்குங்க. இந்த பீட்ரூட் பொட்டாசியம் சத்து அதிகம் வாய்ந்ததுங்க. அதே மாதிரி அயன், மெக்னீசியம், சோடியம் சத்தும் அதிகம் வாய்ந்தது. கொஞ்சமாக கால்சியம் சத்தும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு பீட்ரூட் உரத்தை அவசியம் நம்ம ரோஜா செடிகளுக்கு கொடுத்தாதான், சிலருக்கு ரோஜாவில் மொட்டு வந்ததுமே கையை மடக்கினா விரலை மடக்கினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி மடங்கி போய் பூக்கவே பூக்காது. சின்ன மொட்டா இருக்கும்போதே விரிஞ்சிரும். பெரிய சைஸில் மொட்டும் வராது. அப்படியே பெரிய சைஸில் வந்து மொட்டு வந்தாலும் ரோஜா செடி என்ன கலரில் வாங்கணுமோ அந்த ரோஜா கலரில் பூக்காமல் வெளுத்து போய் வேற கலரில் பூத்துட்ருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள். இப்படி சத்துக்கள் குறைஞ்சிக்கிட்டே வரும்போது அந்த ரோஜா செடியை நோய் தாக்கம் ஏற்படக்கூடும். நான் மாடி தோட்டத்தில் ஏகப்பட்ட தொட்டிகள் வச்சுருக்கேங்க. அதனால இந்த ரோஜா செடிக்கு மட்டும் பராமரிக்கணும்னா எனக்கு அதிக நேரம் எடுக்கும். அதனால தான் இந்த ரோஜா செடியில் இவ்வளோ பூச்சிகள் வந்துடுச்சு. சில பேர் ரோஜாவை மட்டுமே வளர்ப்பாங்க. அவங்க வந்து இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா அவசியம் நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி முயற்சி பண்ணி பாருங்கள். செம்மையாக வந்து உங்கள் செடிகள் வந்து பூக்கும். இப்போ அந்த தேவையில்லாத இலைகள்லாம் எடுத்தோம் பார்த்தீங்களா, பூச்சி பிடிச்சது. தயவு செஞ்சு அதை கம்போஸ்ட்லேயோ இல்லை உரமாவோ மக்க போட்டுறாதீங்க. முடிஞ்சால் அடுப்பு எரிக்கிறதுக்குன்னு ஒரு இடம் வச்சுருப்பீங்க, இல்லைனா இலைகளை எரிக்கிறதுக்குன்னு ஒரு இடம் வச்சுருப்பீங்க. அங்கே கொண்டு போய் போட்டு அதை மூடிடுங்க. இல்லைனா அதில் இருக்க பூச்சிகள் திரும்பவும் பரவ ஆரம்பிக்கும். அதை அப்படியே எரிச்சிடணும், இல்லைனா குப்பையில் போட்டுடணும். இது ரெண்டு தான் இதுக்கு ரெமெடி. அதே மாதிரி காய்ந்த குச்சிகள் இதெல்லாம் வந்து அவசியம் நீங்கள் நீக்கிடுங்க. ரோஜா செடியில் மேலேருந்து குச்சிகள் காஞ்சிட்டு வரும். சின்ன ஒரு கிளை மாதிரி வந்து அதில் ரெண்டு மொட்டுக்கள் வச்சு அழகாக பூ பூத்துட்டு அந்த குச்சிகள் காஞ்சிரும். திக்காக இருக்கிறத விட்டுட்டு மற்ற எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா புதிய புதிய கிளைகள் உங்களுக்கு பச்சை கலர்ல திக்கா இருக்கிற கிளையில இருந்து வரும். அப்படி இல்லைன்னா அடியில மண்ணுல இருந்தே வருங்க. செம்மையா உங்களுக்கு வர தொடங்கும். ஸோ அதனால சில பேர் ரோஜா செடிகள் அதிகம் வளர்ப்பாங்க, ஆனா வேலைக்கு போவாங்க, ரொம்ப பிஸியில அந்த செடியை கவனிக்க முடியாம போகலாம். அவங்க முடிஞ்சா வாரத்துக்கு ஒரு தடவைங்க, அப்படி இல்லைன்னா ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை இந்த பீட்ரூட்டை பொடிசு பொடிசா நறுக்கி பூ போல அப்படியே மண்ணு மேல தூவி விட்டுடுங்க. ஒரு நாள் தாங்க, ஒரே நாள் தான், அது அப்படியே இப்ப அடிக்கிற சென்னை வெயிலுக்கு சுருங்கிடும். அடுத்த நாள் நீங்க மேலாக்க போயிட்டு கொஞ்சமா மணல் மணல் தூவி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா மண்புழு கர உரம் கலந்த மணலை தூவி விட்டுருங்க. ஆட்டோமேட்டிக்கா நாலுல இருந்து அஞ்சு நாள் தாங்க அந்த பீட்ரூட் எப்படி போய் அந்த ரோஜா செடிக்கு சேரணுமோ அந்த விதத்துல பக்குவமா உரமா போய் சேர்ந்துரும். முறையா வாரம் ஒரு முறை இதை நீங்க பின்பற்றிட்டு ஒரு மூணாவது வாரத்துல இருந்து உங்க ரோஜா செடியை பாருங்க, அசத்தலா உங்களுக்கு பூச்சிகளே இல்லாம அறுவடை கொடுக்கும். குச்சி மட்டும் தானே நிக்குது, இலைகளையே நீக்கணும்னு என்னைக்குமே யோசிக்காதீங்க. பூச்சிகள் பிடிச்ச இலையினால எந்த பிரயோஜனமுமே இல்லை.
ஸோ ரோஜாக்கான பதிவு எப்படி இருந்ததுன்னு அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்றதோடு இந்த பீட்ரூட் உரத்தை மறந்துடாதீங்க. மேலும் இது போன்ற வித்தியாசமான பதிவுகள் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.